வணக்கத்திற்குரிய சொந்தங்களே, இங்கு நடக்கிற அனைத்து அக்கிரமங்களுக்கும் காரணமே இந்த திமுக ஆட்சிதான். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு சற்றேற குறைய தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் கொலைகள் நடந்திருக்கு இந்த மூணு வருஷத்துல. இதை நான் சொல்லல, தமிழ்நாட்டின் எதிர்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பதிவு பண்றாங்க. சிந்திச்சு பாருங்க, தினந்தோறும் கொலைகள் நடக்குது இந்த நிலத்துல. அதற்கு காரணம் யார்? இந்த திராவிட மாடல் ஸ்டாலின் தான் இதற்கு முழு பொறுப்பு. பிதற்றிக் கொள்கிறார்கள். இது எந்த விதத்தில் அறம்? இது எந்த விதத்தில் அறம்? இதை கேட்க தமிழ்நாட்டில் ஒரு கட்சிக்கு துணிவும் ஆற்றலும் பேராண்மையும் இருக்கிறது என்றால் அது வரலாற்று பெருந்தலைவன் என் உயிர் அண்ணன் சீமான் வழிநடத்துகிற நாம் தமிழர் கட்சிக்கு தான்.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று.